வில்லை மண்ணுக்குள்ளே, அவன் மலை போல எழுந்து விட்டான் மனசுக்குள்ளே. அவன் மலை போல எழுந்து விட்டான் மனசுக்குள்ளே, நம்ம மனசுக்குள்ளே. மாவீரன் மறையவில்லை மண்ணுக்குள்ளே, அவன் மலை போல எழுந்து விட்டான் மனசுக்குள்ளே. அவன் மலை போல எழுந்து விட்டான் மனசுக்குள்ளே, நம்ம மனசுக்குள்ளே. மாவீரன் பேரை சொன்னால் முதுகெலும்பு நிமிரும், மஞ்சள் உடை இளைஞர் படை மார்புயர்த்தி திமிரும். மாவீரன் பேரை சொன்னால் முதுகெலும்பு நிமிரும், மஞ்சள் உடை இளைஞர் படை மார்புயர்த்தி திமிரும். கண்ணை திறந்து பாரடா கர்ஜனையாய் ஒலிப்பான், கண்ணை திறந்து பாரடா கர்ஜனையாய் ஒலிப்பான், உன் காதை திறந்து கேளடா கர்ஜனையாய் ஒலிப்பான், உன் காதை திறந்து கேளடா கர்ஜனையாய் ஒலிப்பான். மாவீரன் மறையவில்லை மண்ணுக்குள்ளே, அவன் மலை போல எழுந்து விட்டான் மனசுக்குள்ளே. அவன் மலை போல எழுந்து விட்டான் மனசுக்குள்ளே, நம்ம மனசுக்குள்ளே. சத்திரியர் பேரினத்தில் பிறந்த வீர பிள்ளை, அவன் சரித்திரத்தில் எந்த நாளும் சறுக்கியதில்லை. சத்திரியர் பேரினத்தில் பிறந்த வீர பிள்ளை, அவன் சரித்திரத்தில் எந்த நாளும் சறுக்கியதில்லை. மாமன்னன் ராஜராஜன் பேர பிள்ளை, எங்கள் மாமன்னன் ராஜராஜன் பேர பிள்ளை, எங்கள் மருத்துவர் ஐயாவின் மூத்த பிள்ளை, எங்கள் மருத்துவர் ஐயாவின் மூத்த பிள்ளை. மாவீரன் மறையவில்லை மண்ணுக்குள்ளே, அவன் மலை போல எழுந்து விட்டான் மனசுக்குள்ளே. அவன் மலை போல எழுந்து விட்டான் மனசுக்குள்ளே, எங்க மனசுக்குள்ளே. இரவு பகல் பார்க்காமல் இனத்துக்காக உழைத்தவன், இரவு பகல் பார்க்காமல் இனத்துக்காக உழைத்தவன், இளைஞர்களின் இதயத்திலே எழுச்சியினை விதைத்தவன், இளைஞர்களின் இதயத்திலே எழுச்சியினை விதைத்தவன். பொய் வழக்கு புனையப்பட்டு புழல் சிறைக்கு சென்றவன், பொய் வழக்கு புனையப்பட்டு புழல் சிறைக்கு சென்றவன், போர்க்கொடியை ஏற்றி வைத்து போராடி வென்றவன், போர்க்கொடியை ஏற்றி வைத்து போராடி வென்றவன். மாவீரன் மறையவில்லை மண்ணுக்குள்ளே, அவன் மலை போல எழுந்து விட்டான் மனசுக்குள்ளே. அவன் மலை போல எழுந்து விட்டான் மனசுக்குள்ளே, நம்ம மனசுக்குள்ளே. நன்றி. அப்பேற்பட்ட